எங்களது அண்ணா அறிவியல் மையம் தொடங்கப்பட்டு கடந்த 25 ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக கடந்த 3 நாட்களாக கோடைக்கால அறிவியல் முகாம் பள்ளி மாணவர்களுக்காக நடத்தப்பட்டு வருகிறது. இக்கோடைக்கால முகாமில் திருச்சியும் திருச்சி சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த 81 மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர். வானவியல், யோகா, electronics, origami, bird வாட்சிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என பலதரப்பட்ட தலைப்புகளில் நிகழ்ச்சிகளை மாணவர்களுக்கு எளிதாக புரியும் வண்ணம் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவோம்ல, செயல்முறை வடிவில் செய்து காண்பித்து மக்கள் மிகவும் பயனுள்ள, பள்ளி மாணவர்கள் மிகவும் பயனுள்ள வகையில் பார்த்து வருகின்றனர். பள்ளி மாணவர்களுக்கான கருத்தரங்கம், ஆசிரியர்களுக்கான பயிலரங்கம், குளிர்கால மாணவர் முகாம், அப்புறம் ஸ்பெஷல் ஈவெண்ட் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமையில் வானத்தில் என்ன கோள் தெரியுதோ அதை காமிப்போம். அப்புறம் அறிவியல் பூங்கா இருக்குது. இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி நாங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதை நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறணும்.